என்னம்மா செய்யற? தண்ணி எடுத்துட்டு வாமா.
நீ எடுத்து குடினா.
இதுக்கு எதுக்கு நான் உன்கிட்ட கேட்கணும்? சரி, ஒரு டம்ளர் டீ ஆவது போட்டுத்தா.
இருண்ணா, அஞ்சு நிமிஷத்துல இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும், வெயிட் பண்ணு.
எப்போதும் டிவிலேயே பொழுதுபோக்க ஓட்டுற என்னத்த சொல்ல, அண்ணன் மேல கொஞ்சமாவது கவனம் இருக்கா உனக்கு?
சாரிண்ணா, இதோ வரேன். அண்ணன் வர நம்ம மேல கோவமா இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, ஒரு ரோபோட் வாங்கி போட்டா சரியான நேரத்துக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகுது. அதான் பால் மாடு வாங்கி வச்ச பணம் இருந்துச்சு, அதை வச்சு வாங்கிடுவோம். ஏதாவது சொல்ல சமாளிக்க வேண்டியதுதான்.
என்னம்மா செய்யற? அருமை தங்கச்சி, இந்தாம்மா உனக்கு ஒரு செல்போன் வாங்கிட்டு வந்தேன்.
இன்னைக்கு தானே என் பாசக்காரன்னு நிரூபிச்சிருக்கேன். நான் தேங்க்யூண்ணா.
சரி சரி, இனி அது சரியான நேரத்துக்கு டீ சாப்பாடு கிடைக்குமா?
நீ கேட்ட உடனே ரெடி ஆகிடும்ண்ணா.
சரி, எனக்கு தலை வலிக்குது, சூடா ஒரு கப் டீ தாமா.
இதோ ஒரு நொடியு.
செல்போன் எப்படியெல்லாம் வேலை செய்யுது.
ராக்கி, ராக்கி,
எஸ் மேம். அழைத்தீர்களா? Yes ma'am. அழைத்தீர்களா?
என்னது ராக்கியா? இது ஏதுமா?
உன்னை என்னையும் உடனே உடனே கவனிச்சுக்க ஒரு புது ரோபோட் வாங்கிட்டேனா.
ரோபோவா? ரோபோ வாங்க பணம் ஏது?
அதான் பணம் பணமெல்லாம்
பணம் என்னம்மா விளையாட்டுத்தனமா இருக்கு, விலை அதிகமாச்சே, ஏது பணம் சொல்லு?
அதான் பால் மாடு வாங்க நினைச்ச பணம் இருந்துச்சுல்ல.
இருந்துச்சு, அது என்ன ஓடி போயிட்டா? இரு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இல்லைண்ணா, அதை வச்சு வாங்கினான்னு சொல்ல வந்தேன்னா.
என்னது அதை வச்சு வாங்கினியா? நான் பால் மாடு வாங்க பணம் சேர்த்தா நீ பக்குவமா ரோபோ வாங்கி வச்சுக்கிட்டு இன்னும் சோம்பேறியா மாறி உக்காந்துருக்கிறியா?
Tea tea tea.
ஓ கடவுளே.
No, I am Rocky. No, I am Rocky.
சரி, ரோபோ டீ கொடுக்கும், பால் கொடுக்குமா?
Milk milk milk.
இந்த வீட்டுல மனுஷன் பேசவே முடியல, இன்னும் என்னென்னலாம் கூத்து நடக்க போதோ.
கூத்து கூத்து கூத்து.
ச்சே.
சரி, ரோபோட் வாங்கின விஷயத்துக்கிட்ட ஃப்ரெண்டெல்லாம் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் ஃபோன் போட்டு சொல்லணும்.
வானிலை முக்கிய அறிவிப்பு. இன்று இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை எச்சரிக்கை. குறிப்பாக நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. Neelapadi கிராமத்தில் அதி கனமழை எச்சரிக்கை. மின் விநியோகம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். எனவே பொதுமக்கள் தேவையின்றி வர வேண்டாம். காவல்துறை அறிவிப்பு.
அடக்கடவுளே, ரெட் அலர்ட்டா? கரண்ட் வேற இருக்காதாம்ல.
என்னம்மா ரோபோ சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டா, எடுத்துட்டு வர சொல்லு.
இருண்ணா. ராக்கி சாப்பாடு எடுத்துட்டு வா. ராக்கி என்ன இவ்வளோ லேட் பண்ற?
Charge down, charge down, charge down.
அடக்கடவுளே, ஃபோன் பார்த்துட்டு சார்ஜ் போட மறந்துட்டேனே, கரண்ட் வர இல்லையே, ஏதோ ஒன்று சொல்லி சமாளிப்போம்.
என்னம்மா ரோபோ சாப்பாடு செஞ்சுட்டா, சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்லு, பசிக்குது.
இல்லைண்ணா,
எங்க?
அப்ப என்னாச்சு அது?
சார்ஜ் போடலைண்ணா.
ஏன் சார்ஜ் போடல?
ஃபோன் பார்த்துட்டு சார்ஜ் போட மறந்துட்டேண்ணா.
நீ டிவி பார்த்துக்கிட்டு எனக்கு சோறே போட மாட்டேன், எங்கேருந்து அதுக்கு சார்ஜ் போடுவேன்? டிவி, ஃபோன், ரோபோட் எல்லாம் வாழ்க்கைன்னு ஒரு அங்கமே தவிர அதுவே வாழ்க்கை இல்லைம்மா. இயந்திரம் என்பது மனிதர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டும். அதவே சாப்பாடு போட பயன்படுத்தக்கூடாதுமா. அன்பாய் சமைத்து உறவுகளுக்கு பரிமாறுவதுதாம்மா நம்மளுக்கான சின்ன சின்ன வேலைகள். அதை நாமே செய்வதுதான் ஆரோக்கியமான வாழ்வு. ஒரு ரோபோவை ஒரு ரோபோவை தூக்கி போடு. வா, நானே சமைச்சு தரேன்.
சாரி, நான் நானே சமைச்சு தரேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.